அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஓ மனமே, அமைதிக்கொள். இதுவரை நீங்கள் பல்வேறு கடினமான சூழலிலிருந்து இந்த தேர்வை மிக சரியான முறையில் எழுத வேண்டும் என்று பல்வேறு பிரச்சனைகளை தாண்டி நீங்கள் உங்களுடைய இலக்கை அடைய இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ளது. இந்த இலக்கை அடையிறதுக்கு முன்பு நீங்கள் உங்களுடைய மனதையும் உடலையும் அமைதியான நிலைக்கு கொண்டு வர வேண்டும். மிக மிக முக்கியமானது, தேர்வு எழுவது எழுதுவதற்கு முன்பு மிக பொறுமையாக மனதை யதார்த்த நிலையில் அமைதியான முறையில் வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது உங்களுடைய வெற்றி மிக எளிமையாக உங்களை வந்து சேரும். இவ்வளவு ஆண்டுகள், சில பேர் இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து இந்த குரூப் ஃபோர் தேர்வுக்காக பயிற்சி பெற்றிருக்கலாம். சில பேர் ஆறு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்கள் பயிற்சி பெற்றிருக்கலாம். எப்படி பயிற்சி பெற்றிருந்தாலும் அவரவர் உழைப்பிற்கேற்ற நிச்சயமாக இந்த குரூப் ஃபோர் தேர்வில் நல்ல பலனை எதிர்பார்க்க முடியும். அதை எதிர்பார்ப்பதற்கு நீங்கள் அமைதி காத்து கொள்ள வேண்டும், உங்கள் மனதாலும் உடலாலும். இந்த நேரத்தில் இதை படித்தோமா இதை படிக்கவில்லை என்று அலசாமல், பதட்டம் இல்லாமல் பொறுமையாக அமைதி காக்கவும். நீங்கள் நாளை நாளை மதியம் வரை அல்லது நாளை மாலை வரை நீங்கள் படித்ததை திருப்புதல் செய்யலாம், அல்லது அதை விட்டுவிட்டு அமைதியாக இயல்பாக உங்கள் மனதை கட்டுப்பாட்டோடு பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். ஏனென்றால் நாளை மறுநாள் நம்முடைய இலக்கான குரூப் ஃபோர் தேர்வை எழுதுவது மிக மிக முக்கியம். அந்த நேரத்தில் குறைந்தது எட்டு மணி நேரம் நன்கு உறங்க வேண்டும். நீங்கள் நன்கு உறங்கி எழுந்தாலே நீங்கள் இதுவரை படித்த அனைத்தும் பயிற்சி பெற்ற அனைத்தும் உங்களுக்கு ஞாபகத்தில் வரும். நாம் இதை படித்தேன் அதை படித்தேன் அதை படிக்கலை இதை படிக்கலை அப்படின்ற அந்த ஆசிலேஷன் ஆச்சுன்னா உங்களால் மெயின் எக்ஸாமை சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதனால தான் கேட்குறேன், தொடர்ந்து நீங்கள் தேர்வுக்கு தயாராகி இருந்துங்க. அந்த தொடர் பயிற்சி உங்களுக்கு மிக சரியான நேரத்தில் உங்களுக்கு உங்களுக்கான வெற்றியை கொடுக்கும்.
ஆதலால் ஒவ்வொரு தேர்வர்களும் இந்த சமயத்தில் பொறுமை காக்க வேண்டும், மனதை அமைதிப்படுத்த வேண்டும், மென்மையான மென்மையான சூழலை கையாள வேண்டும். எந்த ஒரு தருணத்திலும் குறிப்பாக தேர்வு முடியும் வரை உங்களுடைய மனதை ஆவேசப்படுத்தாமலோ அல்லது பதட்டம் அடைய செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் இந்த மூன்று மணி நேரத்தை மிக சிறப்பாக கையாள்வதற்கு அதற்கு முந்தைய நாள் நன்றாக உறங்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களை சரியான பாதையில் சரியான திசையில் வழிகாட்டி கொண்டு சென்று கொண்டே இருக்கும். ஆகையால் ஒவ்வொரு தேர்வர்களும் இதுவரை படித்ததை முழுமையாக திருப்புதல் செய்துவிட்டு நாளை நன்றாக உறங்க வேண்டும். நன்றாக உறங்கி எழுந்து காலை ஒரு ஐந்து நிமிடங்கள் மனதை, மன ஓட்டத்தை, உங்களுடைய மூச்சையை கவனித்து நிதானமாக பொறுமையாக இன்றைய நாள் நம்முடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான நாளாக அமையப்போகிறது. இந்த நேரத்தில் எந்தவிதமான பதட்டமும் பதட்டத்திற்கும் ஆளாகாமல் என்னுடைய இலக்கை நோக்கி பயணிப்பேன் என்றும், இதில் நான் சிறந்த உழைப்பை தந்துள்ளேன், அந்த உழைப்பிற்கு மிக சரியான வெற்றி எனக்கு கிடைத்தே தீரும் என்று ஒரு ஐந்து நிமிடம் இந்த வார்த்தைகளை உச்சரித்து கொண்டு அதற்கு அடுத்ததாக உங்களுடைய தேர்வை நோக்கி நடைபோடுங்கள். நிச்சயமாக இந்த குரூப் ஒரு எக்ஸாம் மிக கடுமையாக உழைத்த ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வெற்றியை கொடுத்தே தீரும். ஆகையால் வெற்றியை பற்றி கவலைப்படாமல் இந்த மூன்று மணி நேரத்தை மிக சரியாக கையாண்டு இருநூறு கேள்விகளை மிக சரியான முறையில் தேர்வு எழுத வேண்டும். அதற்கு அதற்கு முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுக்கு முந்தைய நாள் நீங்கள் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் யாரிடமும் கோவப்படாமல், நான் படிக்கலை, அடுத்து வந்து எனக்கு நெகட்டிவாக நடக்குது, எனக்கு ரிமெம்பர் ஆகலை அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு நான் முழுமையாக படிச்சிருக்கேன், இதுவரை நல்ல திருப்புதல் பண்ணியிருக்கேன், நிச்சயமாக நான் படித்த பகுதியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை தெரிந்த கேள்விகள் முழுமையாக வரும், தெரிந்த கேள்விகளை எக்காரணம் கொண்டும் நான் தவறு செய்ய மாட்டேன் என்று முழு நம்பிக்கையோடு முழு உறுதியோடு உங்களுடைய தேர்வை அணுக பாருங்கள். நீங்கள் தெரிந்த கேள்வை கேள்வியை தவறு செய்யாமல் மிக சரியாக செய்தாலே உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படும். ஏனென்றால் தெரிந்த கேள்வி பொதுத்தமிழ் பகுதியில் தொண்ணூறு கேள்வி மிக சரியாக தெரிகிறது என்றால் அந்த தொண்ணூறு கேள்வியும் மிக சரியாக பதிலளிக்க வேண்டும். அதில் எந்த விதமான தவறும் ஏற்படாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். மீதி பத்து கேள்வி அதில் எதனா ஏற்கனவே படித்ததில் ரெண்டு ஆப்ஷனை மா ரெண்டு ஆப்ஷன் தெரிஞ்ச மாதிரியும் ரெண்டு ஆப்ஷன் தெரியாத மாதிரி இருந்தால் அதிலிருந்து அந்த பத்து கேள்வியிலேருந்து குறைந்தது மூன்றுலேருந்து நான்கு கேள்வி நீங்கள் ஷேர் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு அது வெற்றியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தெரிந்த கேள்வியை எக்காரணம் கொண்டும் தவறு செய்யாமல் மிக சரியான முறையில் பதிலளிக்க வேண்டும். நீங்கள் தெரிஞ்ச கேள்வி இரநூறு கேள்விக்கு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது கேள்வி உங்களுக்கு தெரியுது என்றால் அந்த நூற்றி எழுபது கேள்வியும் மிக சரியாக பதிலளித்தால் போதும், உங்களுடைய வெற்றி இறுதி செய்யப்படும், உறுதியாகிவிடும். இதுதான் வந்து இந்த ஓ மனமே என்ற இந்த தலைப்பில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. நிச்சயமாக உங்களுடைய வெற்றியை உங்கள் குடும்பம், உங்களை சார்ந்தவர்கள் அனைவருமே கொண்டாடுவார்கள். உங்களுடைய மதிப்பு உயரும் இந்த தேர்விற்கு அப்புறம். ஸோ தொடர்ந்து உங்களுடைய உழைப்பை, உங்கள் மீது இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை மேலும் வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.